அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க தென்னை மர தோட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம். ஸோ மேற்கு தொடர்ச்சி மலை, தென்னை மர காடுகள், தோப்புகள்னாலே நம்ம எல்லாருக்கும் நினைவு வருவது பொள்ளாச்சி. ஸோ வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொள்ளாச்சியில் நம்மளுடைய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானினுடைய ஞான உபதேசங்கள் அடங்கிய ஒரு நாள் ஆன்மீகம் பயிலரங்க நடக்க போகுது. அதை பற்றி விவரங்களை தான் இந்த காணொலிக்குள்ள பார்க்க போகிறோம். காணொலிக்குள்ள போகலாம் வாங்க. நம்மளுடைய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார், ராமலிங்க அடிகளார், வடலூர் வள்ளலார் என்று பல்வேறு பெயர்களில் போற்றக்கூடக்கூடிய ஒரு மரணமில்லா பெருவாழ்வு அடைந்த ஒரு சுத்த ஞானி அருளாளர் தான் நம்மளுடைய வள்ளல் பெருமான். அவர் நம்மளுடைய உலக மக்களுக்காக நிறைய ஞான உபதேசங்களை ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்கார். வள்ளல் பெருமானினுடைய ஒரு சிறப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எளிமை. நம்ம காடுகள், மலைகள், குகைகளில் மட்டுமே இருந்த ஆன்மீகத்தை உலகியல் மக்களுக்கு கொண்டு வந்து எளிமையாக கொடுத்தவர் யார் அப்படின்னா வள்ளல் பெருமான் அவர் தான். ஸோ வள்ளல் பெருமான் அவர்கள் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிந்த முகம் அப்படின்னா வாடிய பயிரை கண்டபோது வாடிய வள்ளலார். வள்ளல் பெருமான் இடத்துக்கு போனாங்கன்னா அன்னதானம் கொடுப்பாங்க, அங்கே அருட்பா படிப்பாங்க, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, இந்த அடையாளங்களை மட்டும்தான் நம்ம அவர் மேலே வச்சிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் பார்க்க போனால் புரட்சி துறவின்னு சொல்லுவோம். ஆனால் அதையெல்லாம் கடந்து வள்ளல் பெருமான் தினசரி அன்றாட வாழ்வியல்ல ஒரு மனிதன் எவ்வாறு ஆரோக்கியமாக வாழ்வது, எவ்வாறு இன்பமாக வாழ்வது, உலகியலில் எப்படி ஆன்மீகத்தை கடைபிடிப்பது என்பதை ரொம்ப எளிமைப்படுத்தி உலகியல நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த ஞான உபதேசங்களை எல்லாம் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா திருவண்ணாமலை வள்ளலார் மிஷன்ல இருந்து ஒரு நாள் பயிலரங்கமா நம்ம அருள் பூரண சித்தி யோகம் என்ற ஒரு நாள் பயிற்சி முகாம் நடத்துகிறோம். இந்த பயிற்சி முகாம் கடந்த ஒரு பதினைந்து வருடங்களுக்கு மேலாக தமிழகம், அண்டை மாநிலங்கள், மற்ற நாடுகள்லையும் இந்த பயிற்சி முகாம் தொடர்ந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொள்ளாச்சியில பல்லடம் சாலையில் அமைந்துள்ள கேகேஜி திருமண மண்டபத்துல காலை ஆறு முப்பது மணி தொடங்கி மாலை ஆறு மணி வரைக்கும் இந்த பயிற்சி முகாம் நடந்து நடக்குது. இந்த பயிற்சி முகாமில் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம்? ஆண்கள், பெண்கள், டீனேஜர்ஸ்ல கூடிய எல்லா யங்ஸ்டர் எல்லாம் கலந்துக்கலாம். மிகவும் குழந்தைகள், சிறுவருக்கு அனுமதிகள் கிடையாது. காரணம் அவங்க விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு தொந்தரவு ஏற்படும். நீங்கள் காலையில் ஆறு முப்பதுக்கு உள்ளே வந்துட்டீங்கன்னா அங்கே முன்பதிவு இருக்கும். முன்பதிவு செய்து முடிச்சோன்னே ஏழு மணிக்கு அங்கே உங்களுக்கு பயிற்சி முகாம் தொடங்கிடுவாங்க. காலையில் திருவருட்பா வழிபாடு, எளிமையான உடற்பயிற்சிகள், அடுத்தபடியாக வள்ளல் பெருமானினுடைய ஞான உபதேசங்கள், பாவம் புண்ணியம்னா என்ன, அடுத்தபடியாக வள்ளல் பெருமானினுடைய எளிமையான அருட்பெருஞ்சோதி ஜோதி தியானம், வள்ளல் பெருமான் கூறிய மூலிகை ஞான ரகசியங்கள், அடுத்தபடியாக மாலை திருவருட்ப வழிபாடுன்னு சொல்லி உங்களுக்கு காலை உணவு, மூலிகை பானம், மதிய உணவு, மாலை நேரத்தில் உங்களுக்கு மூலிகை பானம், சாயந்தரம் முடிஞ்சு போகும்போது உங்களுக்கு பிரசாதம்னு சொல்லி ஒரு நாள் அற்புதமான பயிலரங்கம். இதில் பொள்ளாச்சியில் இருக்கிறவங்க கலந்துக்கலாம். பொள்ளாச்சியை சுற்றி கோயம்புத்தூர், திருப்பூர், பழனி எங்கெல்லாம் நீங்கள் அருகில் இருக்கிறவங்க எல்லாரும் கலந்து கொள்ளலாம். பாலக்காடுல இருந்து கலந்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஐயா, மற்றபடி நான் தமிழ்நாட்டில் வேற ஒரு பகுதிகளில் இருக்கிறேன், ஆனால் இந்த இருபத்தி நாலாம் தேதி நான் ஃப்ரீயாக இருக்கிறேன், கலந்து கொள்ளலாம். ஆனால் தாராளமாக எங்கேருந்து வேணாலும் கலந்து கொள்ளலாம். வெளியூரில் இருக்க அன்பர்கள் முதல் நாள் இரவே கூட நம்ம மண்டபத்தில் வந்து தங்கிக்கிறதுக்கு வசதி இருக்குது. இந்த பயிற்சி முகாமுக்கென்று எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. இந்த பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளணும்னா அதுக்கான லிங்க்கு தொடர்பு எண் கீழே கொடுக்குறோம். அதில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். பயிற்சி நிறைவு பெற்ற பின்பு அந்த பயிற்சிக்கான அந்த அன்னதானம் மற்ற சேவைகளுக்கான நன்கொடையாக குரு காணிக்கை நீங்கள் கொடுக்கறத அங்கே ஏற்றுக்கொள்வாங்க. ஸோ காணிக்கைன்னு கிடையாது. எனவே இந்த அற்புதமான வாய்ப்பு இப்போ வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி நான்கு பொள்ளாச்சியில் ஒரு நாள் தியான முகாம் வள்ளல் பெருமானினுடைய குருவருளையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் பெறுவதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த காணொலியை உங்களுடைய ஆன்மீக நண்பர்களுக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. பொள்ளாச்சி பகுதியில் கூட நண்பர்களுக்கெல்லாம் பகிருங்க. அனைவரையும் நம் பொள்ளாச்சியில் அந்த அருள் பூரண சித்தியோகம் பயிற்சி முகாமில் சந்திக்கலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.